வணக்கம், உங்க பேர் என்னங்க?
குளித்தலை இளங்கோவன்.
திருச்சி மாவட்டம் குளித்தலையா?
கரூர் மாவட்டம் குளித்தலை இளங்கோவன், கரூர் மாவட்டம்.
ஓ, கரூர் மாவட்டம் குளித்தலை, குளித்தலை இளங்கோவன்.
ஆமா,
நீங்க வந்து எந்த கட்சியில இருக்கீங்க?
BJP யில் நகர தலைவராக இருந்து இப்போதைக்கு அமைதியா இருந்துகிட்டு இருக்காங்க.
ஏன் கட்சிக்குள்ள ஏன் செயல்பாட்டுக்குள்ள போகலையா நீங்க?
அண்ணாமலை வந்ததுல இருந்து அண்ணாமலையோட கைத்தடி, அண்ணாமலையோட ஆதரவாளர் we Senthilnathan, we Senthilnathan மாவட்ட தலைவர் வந்ததுல இருந்து பழைய கட்சிக்காரங்களை பூரா ஒதுக்கி வச்சுட்டாருங்க.
இல்ல, ஒதுக்கி வைக்க என்ன காரணம்?
அவங்களுக்கு தகுந்த ஏடிஎம்கேல இருந்து வந்தவங்களை மட்டும் வச்சுக்கிட்டாரு, அவங்களுக்கு ஜால்ரா போடுறவங்களை மட்டும் வச்சுக்கிட்டாருங்க.
இல்ல, ஜால்ரானா செயல்பாடு தானே. அவங்க
இல்ல, அவர் இப்ப கொண்டாந்து மாவட்ட லெவல்ல பதவி போட்டவங்களாம் இப்ப திமுகவுக்கும் ஏடிஎம்கேக்கும் போயிட்டாங்க.
ஓஹோ.
செந்தில்நாதனும் அண்ணாமலையும் புதுசா கட்சிக்குள்ள கொண்டுட்டு வந்த நபர்கள்லாம் இப்போ ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி திமுகவுக்கும் ஏடிஎம்கேக்கும் போட்டாங்க.
ம்.
அப்படிப்பட்ட நபர்களுக்கு தான் இவங்க மாவட்ட பதவி, ஒன்றிய பதவி எல்லாம் கொடுத்தாங்க.
இப்ப அண்ணாமலை தலைமையில வந்து தமிழ்நாட்டுல பாஜக பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்குங்கிறாங்க, வளர்ந்துருக்கு அப்படின்னு ஒரு பிம்பத்தை ஒரு தகவல் சொல்றாங்களா? அது பிம்பமா உண்மையா?
அதெல்லாம் உண்மைங்கிறது துள்ளி கூட கிடையாதுங்க.
ஓஹோ.
அண்ணாமலைங்கிறது ஒரு சும்மா ஒரு பப்ளிசிட்டி தான், பேச்சு மட்டும்தான்.
பேச்சு மட்டும்தான், செயல் வடிவம் இல்ல.
இப்போ அவர் ஊழலை பத்தி ஃபைல் 1, ஃபைல் 2, ஃபைல் 3ன்னு போட்டாரு
யாரு?
அண்ணாமலை திமுக அமைச்சர்கள் மேல.
ஆ, சரி
ஆனா உங்களுக்கு எடுத்துக்கிட்டாக்க கட்சியில வக்கீல்கள் நிறைய இருக்காங்க,
சரி.
BJP யில அட்வொகேட் நிறைய இருக்காங்க பொறுப்புல.
ஆ.
அவங்கள வச்சு இதுவரையிலும் கேஸ் போட்டது கிடையாது.
ஆமா, ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு போடலாம்.
கட்சிங்கிறது போடணும். இப்ப எப்படி ஜெயலலிதா மேல உங்களுக்கு அன்பழகன் போட்டாரு, இருக்கிறவங்களாம் போட்டாங்க. ஆனா இவர் கட்சியில 100 வக்கீல் 200 வக்கீல் இருந்து எதுக்கு பிரயோஜனம்?
ம்.
கட்சியில வக்கீலா இருக்கிறவங்கள பயன்படுத்தணும்ல.
சரி, இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி போயிருக்கு பாஜக. இப்போ வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் பாஜகவை பெரிய அளவுக்கு வளர்த்து கொண்டு போயிருக்காரு, 18% ஓட்டு வாங்கியிருக்காரு, அப்படி இப்படிங்கிறாங்களா, அது எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு கட்சி வளர்ந்ததுனாலதான் அண்ணாமலை இந்த கட்சிக்குள்ள நுழைஞ்சிருக்காரு.
ஓஹோ.
மூத்தவங்கெல்லாம் வளர்த்ததுனாலதான், பாதையை அருமையா வகுத்ததுனாலதான், ஒரு நல்ல பேரை உருவாக்குனதுனாலதான், மோடிங்கிற ஒரு தலைவர் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் அதிகமா வந்ததுனாலதான்,
ஆ.
மூத்த கட்சிக்காரங்களை வளர்த்ததுனாலதான் இவருக்கு இந்த ஆசை வந்திருக்கு இந்த கட்சிக்குள்ள வரணும்னு.
இல்ல, அண்ணாமலை இல்லைன்னா பாஜக இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 தகவல் பரவலா இருக்குது. அது என்ன, அது உண்மையா?
அதெல்லாம் ஜால்ராக்கள். அவருக்குன்னு ஒரு கும்பலை வளர்த்துக்கிட்டு அந்த கும்பலை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருந்தாரே தவிர உண்மையான அவரோட அரசியல் பாதைகள் கிடையாது.
ஓஹோ.
அவர் உண்மையான பாதையா இருந்தா கரூர் மாவட்டத்துல ஒரு இடமாவது ஜெயிக்கணும்.
ஆமா, ஒரு சட்டமன்ற தொகுதியாவது 2021ல ஜெயிச்சிருக்கணும். 2024ல ஏன் அவரு எம்பி தொகுதிக்கு கரூர்ல நிக்காம இங்கேருந்து போய் கோயம்புத்தூர்ல நிக்கிறாரு? அது நிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
உங்களுக்கு அவர் வந்து மாய பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காரு. தான் தான் கட்சிங்க, கட்சி நல்ல முறையா வளர்ந்து வந்ததுனாலதான் இவர் உள்ள நுழைஞ்சாங்கிறத மறந்துட்டாங்க.
இல்ல, நீங்க அண்ணாமலை மேல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டுல வைக்கிறீங்க.
கண்டிப்பாங்க, கட்சியை வளர்க்கறதுக்கு வேற கட்சியை தேய்ச்சிருக்காருங்க.
இல்ல, இவர் வந்து கே நேரு மேல, ஏவா வேலு மேல, மதுரை மூர்த்தி மேல,
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்படி துரைமுருகன் மேல, இப்படி எல்லா அமைச்சர்கள் மீதும் குற்றச்சாட்டு வச்சாரு. அது எதனால அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாரு?
ஏங்க, இது வரல இருந்த மூத்த தலைவர்கள்லாம் அடிக்கடி போராட்டம் பண்ணுவாங்க, வீட்லயே உட்கார விட மாட்டாங்க. அருமையா போராட்டம், BJP போராட்டம் பண்ணுவோம், திமுக எதிர்த்து மத்தவங்களை எதிர்த்து. ஆனா இவர் வந்ததுக்கு அப்புறம் போராட்டங்கிறது கண் துடைப்பு போராட்டங்கள் தான்.
இல்ல, இவர் வந்து ஊழல் முறைகேடு இருக்குன்னு ஒரு அமைச்சரை பத்தி சொல்றாருன்னா எதனால வேண்டி சொல்றாரு?
உங்களுக்கு மிரட்டி மிரட்டி காசு வாங்கியிருக்காங்க. அதான் யூடியூப்லயே பயங்கரமா பரவிக்கிட்டு இருக்கு.
ஆமா, அவர் திருச்சி சிவா கூட, சிவாவோட பையன் கூட சூர்யா பல கட்டங்கள்ல சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, இவர் வந்து போலீஸ் புத்திங்கிறத காட்டிட்டார்.
இவர் பணம் வாங்குவார்னா எப்படி வாங்குவாரு? இப்ப மூர்த்தி கிட்ட ஒரு 50 கோடி வாங்குறாருன்னு வைங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
கண்டிப்பா
இப்ப நேரு கிட்ட ஒரு 25 கோடி வாங்குறாரு, எப்படி வாங்குவாரு? யார் மூலியமா பணம் போகும்?
உங்களுக்கு ஒரு லெவலுக்கு அவர் வளர்ந்துட்டார்ல, மாநில தலைவருங்கிற ஒரு கெத்து அந்தஸ்துக்கு வளர்ந்துட்டார்ல.
ஓ, இப்ப இந்த மாநில தலைவருங்கிற ஒரு பதவியை வச்சு கொள்முதல், அதாவது ஒரு பணத்தை வந்து பெரிய அளவு இதுவரையிலும் இவர் எவ்வளவு சம்பாரிச்சிருப்பாரு?
சம்பாதிக்கிறது வழிமுறைகள். உங்களுக்கு ஒவ்வொரு ரைடுலையும் அமலாக்கத்துறை செய்யறதுல வந்து இவர் மிரட்டி காசு நிறைய வாங்கியிருக்காரு. ஆருத்ரால காசு நிறைய வாங்கியிருக்காரு.
என்ன ஆருத்ராவுல இவருக்கு சம்பந்தம் இருக்குங்கிறீங்க?
அவரோட நண்பர் தானே அதுல செயல்பாட்டுல ஆருத்ரா பைனான்ஸ்ல இருக்கிறவர்.
ஆனா இவர் வந்து நீங்க சொன்னது மாதிரி பல அமைச்சர்கள்ட்ட பணம் வாங்கினது, ஆருத்ரா இவருடைய நண்பர் செஞ்ச முறைகேடு, இப்படி எல்லாம் இருக்கிறத வச்சு பார்க்கும்போது இவர் தனி கட்சி தொடங்குறதுக்கு உண்டான வேலையெல்லாம் பண்ணும்போது BJP கூப்பிட்டு மிரட்டிட்டாங்களாமே, நீ வந்து தனி கட்சி தொடங்குறது மாதிரி இருந்துச்சுன்னா தூக்கி ஜெயில போடுறோங்கிற மாதிரி மிரட்டிட்டாங்களாமே, உண்மையா?
உங்களுக்கு தனி கட்சி துவங்குற அளவுக்குலாம் அவர்கிட்ட கெப்பாசிட்டி கிடையாதுங்க.
பணம் இருக்குல்ல, நிறைய அமைச்சர்கள்ட்ட வாங்கியிருக்காருங்கிறீங்க. ஆருத்ரா ஊழல் முறைகேடு கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு 1000 கோடிக்கு மேல அவருக்கு இருக்கும்ல.
நிம்மதியான வாழ்க்கை வாழலாம், அதை தான் செய்யலாமே தவிர மற்றபடி இவரை கட்சி இவ்வளவு நாள் வச்சிருந்தது தப்பு. அவரோட மாவட்டத்துல அரசியல் சரியில்லைங்க, BJP யோட அரசியல் சரியில்லை.
என்னங்க, ஆனா எனக்கு ஆச்சரியமா இருக்கு, அண்ணாமலையால அந்த பாஜக தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவுக்கு எழுச்சி அடைஞ்சிருக்கு, எழுச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்னன்னா ஒட்டுமொத்தமா இல்லைன்னு சொல்லி அப்படியே.
ஏங்க, சீனியர் அவங்களோட கெப்பாசிட்டி, அவங்களோட தகுதி, அவங்களோட உயர்வு, அவங்களோட செயல்பாட்டை வச்சு ஜெயிச்சிருக்காங்க 4 பேர் எம்எல்ஏ.
இப்ப அதிமுக பாஜக கூட்டணின்னா இதுல வந்து அதிமுக வந்து அதிமுக பாஜக வெற்றி அடைகிறதுக்கு அண்ணாமலை உண்மையாகவே சப்போர்ட் பண்ணுவாரா? இல்லை இதுல உள்ளடி வேலை நடக்குமா?
அவரு அண்ணாமலை இந்த மாதிரிலாம் சம்பாதிக்கிற வேலையை தாங்க பார்ப்பாரு. இதுவரையிலும் சம்பாதிக்கிற வேலையை பார்த்தாரு. கட்சி உழைக்கிறது மாதிரி சீன் காட்டிக்கிட்டு அவரு இதுவரையிலும் சீன் தாங்க. அவரெல்லாம் சம்பாதிக்கிறது தான் அந்த கட்சிக்குள்ள நுழைஞ்சிருக்காரு.
என்னங்க அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து என்ன பதவியில இருந்தாரு பெங்களூர்ல?
பெங்களூர்ல நீ IPS அதிகாரியா இருந்திருக்காரு.
IPS அதிகாரி. நான் நேர்மையா வேலை பார்த்தேன், பச்சைங்களை கையெழுத்து போட்டேன், நான் ஒன்றும் வேற எங்களை கையெழுத்து போடல, பச்சைங்களை கையெழுத்து போட்டேன், தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கல, இந்த மக்களுக்காண்டி உழைச்சிருக்கேன், இந்த அரசாங்கத்துக்காண்டி உழைச்சிருக்கேன்னு என்னென்னமோ சொல்றாரு.
உங்களுக்கு ஹெச் ராஜா வந்து ஒரு கட்சியை வளர்க்கறதுக்கு உண்டான வேலையை அப்பைக்கப்ப எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆஹா.
திமுகவையோ மற்ற கட்சிகளோ இந்து சாதாரண இந்து தர்மத்தை எதுக்குறவங்களெல்லாம் கண்டிச்சுக்கிட்டு இருக்காரு துணிச்சலோட. மற்றவங்களும் எதுக்குறாங்க. இவர் வந்து சும்மா வெறும் வாய் பேச்சோட சரிங்க, வீட்டுல உட்காந்துட்டு போராட்டம் பண்றாருங்க.
ஆனா அண்ணாமலை இப்போ வந்து பதவியில இருந்து எடுத்ததுனால தமிழ்நாட்டுல அப்படியே இனிமே BJP க்கு வளராது, இனிமே அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுனாங்களே, அது எப்படி?
அதெல்லாம் அவர்களோட ஜால்ராக்கள், அவரோட கைத்தடிகள், அவருக்குன்னு 10 பேரை ஏரியா ஏரியா வச்சுக்கிட்டு தன்னை பெருமைப்படுத்திக்கிறதுக்காக உருவாக்கிட்டு இருக்கிற கும்பல்.
ஆனா இவருக்கு வந்து பழி வாங்குற குணம் இருக்குதா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா இப்போ சொந்த மாவட்டம் கரூர் மாவட்டத்துல செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போனதுக்கு முழு காரணம் இவர் அண்ணாமலை தாங்கிற மாதிரி பரவலா ஒரு பேச்சு திமுக மத்தியில இருக்கு.
சொல்லுங்கய்யா.
அப்படி இருக்கும்போது அந்த அளவுக்கு இவரை செந்தில் பாலாஜியை தூக்கி ஜெயிலெல்லாம் வைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணினாரு. ஆனா அப்படியும் கூட கரூர்ல வந்து பாஜக வளர்ந்துருக்கா?
உங்களுக்கு செந்தில் பாலாஜி மேல கேஸ் போட்டாரே தவிர இவரு தனிப்பட்ட முறையில போய் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இவரு போய் எதுவும் கேஸ் போட்டிருக்காரா?
ஆனா செந்தில் பாலாஜிக்கு இருக்கிற செல்வாக்கு அண்ணாமலைக்கு கரூர்ல இருக்கா?
கண்டிப்பா கிடையாதுங்க. அவரு சாதாரண மக்கள்கிட்ட எல்லாம் பழகக்கூடிய ஆளு செந்தில் பாலாஜி.
ஓ, செந்தில் பாலாஜிக்குன்னு தனிப்பட்ட முறையில மக்கள் செல்வாக்கு.
ஆமா, செந்தில் பாலாஜி சாதாரண மக்கள்கிட்ட கூட
ஊழல் முறைகேடு பணம் சம்பாதிக்காருங்கிறத விட்டுருங்க, மக்கள் மத்தியில செந்தில் பாலாஜிக்கு எப்படி செல்வாக்கு இருக்கு?
கட்சிக்காரன் சாதாரண தொண்டன்டையும் பழகக்கூடிய நபருங்க அவரு.
ஓஹோ.
கட்சிக்காரன் சாதாரண நபர்கிட்டையும் ஒரு விசேஷம்னா போய் கலந்துக்கக்கூடியவருங்க.
கல்யாணம் காது குத்து எந்த ஒரு இதா இருந்தாலும் கட்சிக்காரவங்களுக்கு தேவையான ஏதாவது உதவி பண்ணுவாரா?
கண்டிப்பாங்க. அவரோட நண்பர்களுக்கு அவரோட கட்சி தொண்டர்களுக்கு ஓரளவு உதவக்கூடிய மனப்பான்மை உள்ளவருங்க.
இவர் அண்ணாமலை ஏதாவது கல்யாணம் காது குத்துன்னு ஏதாவது போனா மொய்கி செய்வாரா?
நம்மளுக்கு அவர்கிட்ட நெருக்கம் கிடையாதுங்க. அவர் ஒரு நல்ல மனிதனா கட்சியை நடத்துவாருன்னு நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா எங்களோட ஆசைகள்லாம் மண்ணை போட்டாருங்க.
இல்லைங்க, இப்ப ஒண்ணும் இல்லை, புதுக்கோட்டையில விஜயபாஸ்கர் இருக்கார்ல, அவர் ஏதாவது ஒரு கல்யாணம் காது குத்துக்குன்னு பத்திரிக்கை வச்சு அவர் போட்டோ போட்டு பத்திரிக்கை வச்சா குறைஞ்சபட்சம் ஒரு 25,000 பணம் கொடுத்துருவாரு.
ஆமாங்க.
அந்த ஏதோ ஒரு செலவுக்கு வச்சுக்கன்னு, மண்டப செலவுக்கு ஏதோ ஒன்று ஆகும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதனாலதான் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அது மாதிரி அண்ணாமலை கிட்ட கொண்டு போய் இப்போ உங்க கட்சிக்காரவங்க குளித்தலை பகுதியில யாரோ பத்திரிக்கை அவர் போட்டோ போட்டு மோடி போட்டோ போட்டு அண்ணாமலை போட்டோ போட்டு பத்திரிக்கை வைக்கிறாங்கன்னா ஒரு 50,000 1 லட்சம் பணம்லாம் கொடுக்க மாட்டாரா?
உங்களுக்கு அவரோட இண்டிவிஜுவல் மூவ்மெண்ட் எங்களுக்கு, நாங்கள் அவர் கட்சிக்கு வந்ததுலேருந்து நாங்களாம் ஒதுக்கப்பட்டிருக்கோங்க. அதனால அவரோட முழு உண்மையான அவரோட இண்டிவிஜுவல் விவரம் தெரியாதுங்க.
ஆனா நீங்க பெரிய பெரிய அளவுக்கு என்னமோ அவரை வில்லன் மாதிரில சொல்றீங்க, சித்தரிக்கிறீங்களா? இது உண்மையா?
நாங்கள் தான் கட்சியை விட்டு கட்சியில வேலை செய்யாமல் ஒதுங்கி இருக்கோம்னா எங்களுக்கெல்லாம் மதிப்பு இல்லை, எங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கல. இது மாதிரி நூற்றுக்கணக்கான நபர்கள் ஒதுங்கி இருக்காங்க BJP யில் கரூர் மாவட்டத்தில்.
கரூர் மாவட்டத்துல மட்டும் நீங்க சொல்றது.
ஆமா, கரூர் மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான மக்கள் அதாவது தீவிரமா பொறுப்புல இருந்தவங்க, நிர்வாகிகளா இருந்தவங்க பூரா ஒதுங்கி இருக்காங்க. காரணம்னா இவருக்கு மட்டுமே வேண்டிய ஆட்களை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு பிம்பத்தை காட்டிக்கிட்டு கட்சி நல்லா இருக்குன்னு ஒரு பிம்பத்தை காட்டிக்கிட்டு இப்ப இருக்கிற மாவட்ட தலைவரை கையில வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு கட்சியை தேக்கிற வேலையும் கட்சியை வளர்ச்சியை குறைக்கிற வேலையும் தான் செஞ்சிருக்காங்க. நூத்துக்கணக்கான பேர் ஒதுங்கி இருக்காங்க.
சரி, இப்ப வந்து செந்தில் பாலாஜியை தூக்கி ஜெயில வச்சா நம்ம வளர்ந்துருவோம்னு இவர் எப்படி நினைக்கிறாரு?
உங்களுக்கு அவரு திறமையான ஒரு கட்சியில வளர்ச்சியிலையும் கட்சியில ஒரு பொறுப்புலையும் இருக்காருங்க செந்தில் பாலாஜி.
யாரு? சரி.
அவரு ஒரு நல்ல திறமையான நபர், கட்சியை வளர்க்கறதுல திறமையான நபர். அதனால அவர் கட்சியை
தனிப்பட்ட மக்கள் செல்வாக்கும் அவர் செந்தில் பாலாஜிக்கு இருக்கு.
கண்டிப்பா அவர் ஒவ்வொரு தொண்டனையும் நினைக்கக்கூடியவர், ஒவ்வொரு தொண்டனையும் பழகக்கூடியவருங்க. நாங்க பார்த்துருக்கோம் எட்டத்துல இருந்து.
சரி.
ஆனா இவரை பொறுத்தளவு இவருக்கு வேண்டியவங்கள்ட்ட தான் பழகுறாரு, மற்றவங்களெல்லாம் பத்தி இவருக்கு தெரியாது.
அப்ப அண்ணாமலைக்கும் செந்தில் பாலாஜிக்கும் உள்ள வேறுபாடு வந்து செந்தில் பாலாஜிக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு, தனி ஒரு மனிதன் நம்மளை நம்பி வந்தாலும் தேவையானதை செஞ்சுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்திலையும் இருக்காரு அப்படிங்கிறீங்க. ஆனா அண்ணாமலை வந்து தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல மட்டும்தான் இந்த கட்சியில அவர் வந்து உள்ள வந்திருக்காரு அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா இப்ப nainar nagendran உள்ள வந்திருக்காருல்ல மாநில தலைவரா, இப்ப எப்படி இருக்கும்?
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. அவங்கெல்லாம் அதிமுக கட்சியில ஜெயலலிதாவால வளர்க்கப்பட்டவங்க.
சரி.
ஜெயலலிதா ஒரு நல்ல குணம் உள்ளவங்க, ஏழை பாழைகளுக்கு ஏழைகளுக்கு உதவணுங்கிற மனப்பான்மை உள்ளவங்க. அதனால அவங்க கிட்ட பயிற்சி பெற்று அவங்க கிட்ட மந்திரியா இருந்து வளர்ந்ததுனால தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறவர் ஒரு அந்த ஏரியால கட்சி பிடிப்புள்ளவர், நல்ல தன்மை உள்ளவரா இருக்காரு.
அப்ப இன்னொரு 3 வருஷத்துக்குள்ள அவர் சொல்லிட்டாரு, நான் நம்ம 3 வருஷம் கழிச்சு இந்த பதவியை நான் வேற ஆள்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறாரு.
அந்த சிந்தனை வரணும்லங்க.
அண்ணாமலையில மேடையில வச்சுக்கிட்டே இந்த பேசுறாரு ஏதோ ஒரு ஊர்ல, நான் இன்னும் 3 வருஷம் கழிச்சு இன்னொரு பதவியை, இந்த பதவியை இன்னொருத்தருக்கு நான் கொடுத்துருவேங்கிறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா அண்ணாமலை வந்து மாநில தலைவரா பதவி இருக்கும் பொழுது இன்னும் 3 வருஷம் கழிச்சு இந்த பதவியை நான் யார்ட்டையாவது கொடுத்துருவேங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அந்த அண்ணாமலை இந்த மாநில தலைவரா அடுத்த இன்னொரு 3 வருஷத்துலயும் தொடரணும்னு விருப்பப்பட்டு தான் பல வேலைகளை செஞ்சாரு. அந்த பதவியை விடுறதுக்கு அவருக்கு உடன்பாடு இல்லையோ?
உங்களுக்கு பதவிக்காக வந்தவங்க விட மாட்டாங்க.
ஆஹா.
இந்த கட்சியில எந்த கட்சியில இருந்தாலும் பதவிக்குன்னு வந்தவங்க விட மாட்டாங்க.
அதாவது அண்ணாமலை நீ 3 வருஷத்துக்கு மேல அந்த பதவி மேல நீ ஆசைப்பட்ட தப்புங்கிறத நறுக்குன்னு ஒரு குத்து குத்துறதுக்காக வேண்டி nainar nagendran செந்த அண்ணாமலையை மேடையில வச்சுக்கிட்டு நான் 3 வருஷம் கழிச்சு இந்த பதவியை நான் அடுத்தவங்களுக்கு கொடுத்துருவேன்னு nainar nagendran பேசியிருக்காரு. அதானே உங்களுடைய கருத்து?
கண்டிப்பாங்க. BJP யோட செயல்முறையில எப்படி தெரியுங்களா? ஒருத்தன் தப்பு செஞ்சா நேரடியா ஒன்னது குற்றச்சாட்டு சொல்ல மாட்டாங்க, வம்பளுக்க மாட்டாங்க, உடனே நீக்கவும் மாட்டாங்க. சந்தர்ப்பம் வரப்போ அதை பயன்படுத்தி நீக்கிடுவாங்க.
நினைக்கிறவாங்க.
அது இப்ப நடந்திருக்கு. இவர் மேல குற்றச்சாட்டு நிறைய போயிருக்கு. அதனால வான் பண்ணி பார்த்துருக்காங்க, வெளிப்படையா வெளியே தெரியாம வான் பண்ணி பார்த்துருக்காங்க. இவர் அதுக்கெல்லாம் அடங்காம ஏடிஎம்கே BJP கூட்டணியில கலட்டு விடுறதுக்கு திமுகவுக்கு சப்போர்ட்டா தான் இவர் வேலை செஞ்சிருக்காரு.
2024லயே வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்திருந்தா நிச்சயமா ஒரு 10-15 தொகுதி பிடிச்சிருக்கலாம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. இவர் இன்னைக்கு கட்சியில நுழைஞ்சுக்கிட்டு எதேச்சகாரமா பேசிக்கிட்டு,
ஆனா அதை கெடுத்தது அண்ணாமலை தான் இல்ல?
ஆமா எதேச்சதிகாரமா பேசிக்கிட்டு மேல் மட்டத்துக்கு தேசிய தலைமைக்கெல்லாம் மரியாதை கொடுக்காத அளவுக்கு இவரு BJP ல இருந்து ஏடிஎம்கே ஒதுக்குனது காரணம் இவரோட நடவடிக்கைகள் தான்.
ஓஹோ.
அதனால உங்களுக்கு இன்னைக்கு எம்பி சீட்டுல ஒரு 4-5 சீட்டு 10 சீட்டு வர்றதெல்லாம் கெட்டு போச்சு. இதனால தேசிய தலைமைக்கு 10 எம்பிக்கள் கிடைக்கிறது போச்சு. உங்களுக்கு சட்டமன்ற தேர்தலையும் எம்எல்ஏக்கள் பழைய திறமை உள்ளவங்க தான் ஜெயிச்சிருக்காங்களே தவிர மற்ற யாருமே ஜெயிக்க கிடையாது.
ஜெயிக்கல.
அதனால இவரோட வளர்ச்சிக்கும் இவர் கட்சிக்கு ஈடுபட்டதுல வளர்ச்சிக்கு காரணமும் இல்லை, ஒரு எந்த ஒரு செயல்பாடும் இல்லைங்கிறது தெரியுது, நிதர்சனமா தெரியுது.
இப்ப திருச்சியில பாத்தீங்கன்னா கே.என். நேரு மகன் அருண் நேருக்கு வந்து பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில பாஜக காரவங்க மறைமுகமா வேலை பார்த்திருக்காங்க. பாரிவேந்தருக்கு, கூட்டணியில இருந்த பாரிவேந்தருக்கு வேலை பார்க்கல.
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த செய்தியை கூட நான் போட்டிருந்தேன் யூடியூப்ல.
கண்டிப்பாங்க.
அப்ப வந்து அதே போல இவர் அண்ணாமலை வந்து சேர்த்தது பூரா திமுகல வந்து பெரும்பாலும் சில குற்றங்களை ஈடுபட்டவங்க எல்லாம் சேர்த்திருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் திமுகவுக்கு தானே வேலை பார்க்கறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. திமுக ஏடிஎம்கே எல்லாரையும் பல பேரை பரவலா சேர்த்தாரு. அவங்களாம் இப்ப ஓடி போயிட்டாங்க, திமுக ஓடி போயிட்டாங்க,
ஓஹோ.
திமுகவுக்கும் ஏடிஎம்கேக்கும் போயிட்டாங்க இவரோட நடவடிக்கை பிடிக்காம.
இப்ப பாஜக அண்ணாமலை தலைமையில கட்சி வளரலங்கிறீங்க.
கண்டிப்பா வளரல வளரல. வளர்ந்தா உங்களுக்கு சாட்சி வந்து எம்எல்ஏக்கள் 25 பேராவது இருந்திருக்கணும்.
இருந்திருக்குன்னா 2021 காலகட்டத்திலலாம் அப்ப 2021லலாம் அண்ணாமலை மாநில தலைவர்ல
இப்ப உங்களுக்கு அவர் வந்து 4 வருஷம் தானேங்க ஆகுது.
2021ல வந்துட்டாரு.
உங்களுக்கு 4 வருஷம் ஆகுது. ஏன்னா ஒரு வருஷம் அவர் துணைத் தலைவராக இருந்தாரு. கட்சியில நுழைஞ்சவனையே ஒரு துணைத் தலைவர், மாநில துணைத் தலைவர் கொடுத்தாங்க.
இப்பவும் பாருங்க, மாநில துணைத் தலைவர், மாநில துணைத் தலைவர், மாநில பொதுச் செயலாளர், மாநில துணை செயலாளர் எல்லாம் கொடுத்துருக்காங்கனாக்க இவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு தான் தேசிய தலைமையும் கொடுக்குது. பல சமுதாயங்கள் இருக்கு, பல சமுதாயங்கள்லாம் ஒதுக்குறாங்க.
இவர் ராமசீனிவாசனுடைய செயல்பாடுலாம் எப்படி? மாநில பொதுச் செயலாளரா இருக்கார்ல.
நல்ல ஒரு பேச்சாளருங்க, நல்ல பேச்சாளர். புதுசா கட்சிக்குள்ள நுழைஞ்சாலும் கூட நல்ல ஒரு பேச்சாளர், அங்க இருக்கிற மக்கள்கிட்ட எல்லாம் பழகக்கூடிய நபரா இருக்காருங்க.
ஆமா, மதுரையில 2வது இடத்துல வந்திருக்காரு. பாஜக 2வது இடத்துக்கு வந்திருக்கு எம்பி எலெக்ஷன்ல.
வந்திருக்காரு, ஒரு மரியாதைக்குரியவரா இருக்காருங்க அந்த பகுதியில, மதுரை பகுதியில. அவங்கெல்லாம் எவ்வளவோ எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனா எல்லாருமே தேசிய தலைமைக்கும் மாநில தலைமைக்கும் கட்டுப்பட்டு கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர் BJP ல இருந்து
ஆனா ராமசீனிவாசன் எல்லாம் அண்ணாமலை வந்து அவ்வளோ மதிப்பாரா?
இருப்பார். அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நபர்களை மதிச்சு தாங்க ஆகணும், மதிச்சுதான் ஆகணும்.
ஆகணும்.
ஏன்னா அவங்கெல்லாம் தனிப்பட்ட செல்வாக்கை வளர்த்துக்கிறாங்க, அடையாளம் தானே காட்டிக்கிறாங்க.
இவர் கருப்பு முருகானந்தமே வந்து கொஞ்சம் மன வருத்தப்படும்படி அண்ணாமலை செயல்பட்டதா சொல்றாங்களே, அது உண்மையா?
உங்களுக்கு அண்ணாமலை இப்போ திடீர்னு வந்தவர்கள் அந்த பதவியே கொடுத்துருக்க கூடாதுங்க.
கொடுத்துருக்க கூடாது. ஒரு 10 வருஷம் செயல்பட்ட பிறகு கொடுத்துருக்கணும்.
குறைஞ்சது ஒரு 4 வருஷம் 5 வருஷம் நல்லா செயல்பட்டதுக்கு அப்புறம் அவரோட குணத்துக்கு அப்புறம் கொடுத்துருக்கணுங்க. அங்க ஆமாங்க. பொதுவா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கரூர் மாவட்டத்துல BJP கிடையாதுங்க. உங்களுக்கு மேலோட்டமா இவங்க சும்மா விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு இப்ப இருக்கிற அவர் தலைமையில, அண்ணாமலை தலைமையில, அதே மாதிரி we Senthilnathan மாவட்ட தலைவர் தலைமையில இருக்கிற மாவட்ட அமைப்புகளை கலைக்கணுங்க. ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லாதவங்க.
இப்ப கரூர்ல சில பதவிகள் எல்லாம் கலைக்கணுங்கிறீங்க.
ஆமா, எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவங்க. யாருமே ஒரு வார்டு கவுன்சிலரா இதுவரையிலும் உருவாக்கல.
இப்ப கரூர் மாவட்டத்துல பழைய பொறுப்பாளர்கள் எல்லாமே இருந்தா நயினார் நாகேந்திரனுக்கும் கெட்ட பேர் தான் கிடைக்குமா?
இப்ப இருக்கிறவங்க எல்லாம் இவர் அண்ணாமலை போட்ட நபர்கள் பூரா உங்களுக்கு ஒரு வார்டு கவுன்சிலர் எங்கேயுமே ஜெயிக்கலங்க கரூர் மாவட்டத்துல.
கரூர்லையா?
கரூர் மாவட்டத்திலேயே
என்ன இப்படி சொல்றீங்க? அண்ணாமலை மாநில தலைவரா இருந்த மாவட்டத்துல ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஜெயிக்கலன்னா அது வந்து ஆச்சரியமால இருக்கு.
ஏங்க, சாதாரண கிராமத்துல தான் செல்வாக்குல ஜெயிக்கிற ஒரு கவுன்சிலரு இல்ல இன்னொரு பக்கம் ஜெயிக்கிற ஒரு கவுன்சிலர் எல்லாம் வெற்றிங்களா?
ஓஹோ,
மாநகராட்சியிலையும் நகராட்சியிலையும் ஒரு கவுன்சிலர் ஜெயிக்கணுங்க.
கிடையாது. அங்க கவுன்சிலர் கிடையாது, நகராட்சியில மாநகராட்சியில கிடையாது.
எங்கேயுமே கிடையாதுங்க. இவங்க சும்மா வெத்து விளம்பரம் வேடிக்கை காட்டிக்கிட்டு இருக்காங்க, கட்சியை வளர்க்கறது மாதிரி. அண்ணாமலை தலைமையில இருந்த பொறுப்பாளர்கள்லாம் மாறணுங்க.
ஓஹோ.
மாறி இப்ப இருக்கிற ஒரு நல்ல ஒரு திறமை மிக்க மாநில தலைவரோட தலைமையில புது அமைப்பு நிர்வாகிகள் வரணுங்க.
உங்களுக்கு கோட்டை பொறுப்பாளர், மண்டல பொறுப்பாளருங்கிறெல்லாம் அண்ணாமலை போட்டதெல்லாம் எல்லாம் விளம்பரத்துக்காக தான் போட்டிருக்காரு.
அந்த பொறுப்பெல்லாம் எடுக்கணுங்கிறீங்க.
கண்டிப்பா எடுத்துட்டு செயல்படக்கூடியவங்கள பொண்ணுங்க. கட்சிக்கு தெரியும்ல யார் யார் செஞ்சிருக்காங்க, யார் யார் உழைச்சவங்கன்னு தெரியும்ல.
ஆமா.
அதனால இந்த கட்சி வளரணும்னா, பழையபடி ஆட்சிக்கு வரணும்னா, ஒரு 4 50 எம்எல்ஏக்கள் வரணும்னா, 10 எம்பிக்கள் கிடைக்கணும்னா அண்ணாமலை மாதிரி ஆட்கள் ஒதுக்கணுங்க.
சரி பார்ப்போம். அதாவது நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு அண்ணாமலை உட்பட ஆட்கள், செயல்படாத ஆட்கள் இவங்களெல்லாம் தூக்கிட்டு புதிய புதிய பொறுப்பாளர்கள் போடணும். அண்ணாமலை போட்டதுலையும் சிறப்பாக செயல்பட்டவங்கள ஒரு சில பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மேல் பதவிகள் கொடுக்கணும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா
அதாவது கரூர் மாவட்டத்துல செந்தில் பாலாஜிக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கா, அண்ணாமலைக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது செந்தில் பாலாஜிக்கு தான் மக்கள் செல்வாக்கு இருக்கு அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. nainar nagendran இந்த செய்தியெல்லாம் கவனிச்சு அண்ணாமலை போட்ட பொறுப்பாளர்கள் யாரெல்லாம் சட்டவிரோத செயல்கள்லையும் சமூக குற்றங்களையும் ஈடுபடக்கூடியவர்கள், பாஜகவுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடியவங்களெல்லாம் நீக்கிட்டு வேற பொறுப்பாளர் போட்டிருக்கணும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நல்லது சார், நல்லது சார்.
நன்றி.